புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நல்லாசியோடு 8 கோடி தமிழ் நெஞ்சங்களிலே நீக்கமற நடைபெற்றிருக்கின்ற அரசை கண்டிக்கின்ற வகையிலே ஆத்தூர் நகராட்சி, நரசிம்ம நகராட்சி இரண்டு நகராட்சிகளே நடக்கின்ற நிர்வாகத்தை கண்டிக்கின்ற வகையிலே செயல்படாத அரசு மருத்துவ விடுதலை சிறுத்தை பாரதட்டி பேசிக் கொண்டிருக்கான தொல் திருமாவளவன் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்க வேணாமா? காங்கிரஸ் பேர் இயக்கம் அந்த கூட்டணி கட்சியில ஜாலரா அடிச்சிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த மக்களை பத்தி அக்கறை இல்லையா? கூட்டணி கட்சியில் இருக்கின்ற அந்த கூட்டணி கட்சியில் உள்ள அரசியல் கட்சிக்கு யாருக்குமே அக்கறை இல்லாத ஆட்சி இந்த ஆட்சி. அவர்களோட சேர்ந்து ஜாலரா அடிச்சிட்டு இருக்காங்க. பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய அரசு அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக ஆட்சிதான் என்பது மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். இந்த ஆத்தூர் நகராட்சிக்கு அண்ணன் edapadiyar 4 ஆண்டு காலத்துல சுமார் ஒரு 100 கோடிக்கு மேல் தார் சாலை, குடிநீர் திட்டம், நகராட்சி பல்வேறு திட்டத்தை கொடுத்த நகராட்சிக்கே பணம் இல்லை. துப்புரவு பணியாளருக்கு பணம் கொடுக்க முடியல நரசிம்ம நகராட்சியில. அங்க எல்லாம் இது எடுத்து அளந்துட்டு இருக்காங்க. என்னது டேப் எடுத்து வீடு வீடா அளந்துட்டு இருக்காங்க. அந்த அதிகாரி கூப்பிட்டு கேட்டேன், என்னையா சார் இன்னைக்கு இவ்வளோ கல்லா கட்டணும், அதுக்கப்புறம் இன்னைக்கு வசூல் பண்ண ஒரு டார்கெட் ஃபிட் பண்றான். காவல்துறையில ரோட்ல போடுற பைக்கை மறிச்சு வசூல் என்னடா லைசன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்க, அவர் கேட்க என்ன சொல்றாங்க, சார் ஒரு மாசத்துக்கு ஒரு மாவட்டத்திலிருந்து இவ்வளோ பணம் வசூல் பண்ணி அரசாங்கத்தை கொடுக்கணும். அரசாங்கத்தில் நிதி இல்லை, மக்களுடைய வரி பணத்தை புடிங்கதான் அந்த நிதி அங்கே செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தான் கழகத்துடைய பொதுச் செயலாளர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சி ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சி அகற்றுவதற்கு நம்ம பாடுபட வேண்டும் என்று சொல்லுகிறார். 3 ஆண்டுகளாக இந்த ஆட்சியில மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, வெளியே தான் வாங்க சொல்லி எங்களை தொந்தரவு படுத்துறாங்க. நாங்க என்ன பண்ண முடியும்? அது ஒரு டாக்டர் சொன்னார், வாங்குற சம்பளத்தில் 25,000 ரூபாய் நானே இலவசமா மருந்து கொடுத்துறேங்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி இந்த நாட்டில் நடக்கின்றால் இந்த பகுதி வாழ் மக்கள் சிந்தித்து பார்க்க கூடாதா? ஏதாவது இந்த அரசு மருத்துவமனைக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை செய்திருக்கிறார்களா? சுமார் இந்த பகுதியால் மக்கள் கோரிக்கை வைத்தார்கள், சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை வைத்தால் நான் மாண்பு முதலமைச்சர் கிட்ட சொன்னோம். அறிஞர் விஜயபாஸ்கர் அமைச்சராக இருந்தார். அப்பொழுது இந்த பகுதிக்கு சுமார் 10 கோடியில உயர்தர 300 படுக்கை கொண்ட அரசு மருத்துவமனைக்கு கொடுத்த தலைவர் அண்ணன் edapadiyar.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.